பதினாறும் பெத்தும் பெருவாழ்வு ஆளணும் என்ன தெரியுமா தீர் காய்ச்சா இருக்கணுமா இத பாரும் உன் புருஷன் உலகம் தெரியாதவன் நீடா பக்குவமா பாத்து நடந்துக்கணும் என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திய வாசிக்கிறதுல அவன் மன்ன மிருதகத்த சொன்ன பயப்படாத வந்திருக்கிறது புரியுது வா ரூம் குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும் அதுதான் தெரியுத கையில என்ன பால் அத்தை எல்லா ஃபர்ஸ்ட் பால் தானா ராஜி ராஜி உன் பேர் என்ன என்ன சிரிக்கிற நான் கேள்வி கேட்கும் போது யார் சிரிச்சால எனக்கு பிடிக்காது ஆமா எஸ்எல்சி எங்க படிச்ச கும்பகோணத்துல கும்பகோணம் கும்பகோணம் ஏன் பேர் வந்து தெரியுமா உனக்கு தெரியாத தெரியாத உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன் எனக்கும் தெரியாது பரவாயில்ல பியூசி எங்க படிச்ச திருச்சில பியூசி திருச்சியில எஸ்எல்சி கும்பகோணத்துல ஏன் ஸ்கூலுக்கு ஃபீஸ் பாக்கியா அப்புறம் எங்க படிச்ச அண்ணாமலை எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் பதினாறாம் வாய்ப்பாடு தெரியுமா

அந்த பொண்ணு பெட்ரூம்ல என்ன பார்த்து கடப்பாற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாப்பா என்னடா சொன்னா அத நான் எப்படிமா சொல்லுவேன் சொல்லி தொலைடா சொல்றேன் அது என்ன அங்க கைய விடுற சாக் பீஸ் இதெல்லாம் பெட்ரூமுக்கு கொண்டு போனா இது கட்டில் இவ்வளவு பெருசா இங்க அவ படுத்திருந்தா இங்க நான் படுத்திருந்தேன் என்ன திரும்பி போடுன்னு சொல்லிட்டாப்பா அப்படியே சொன்னா நான் எப்படி வாழது இனிமே அவளுக்கு எனக்கு ஒட்டும் இல்ல உறவும் இல்ல நான் வாழாவட்டியா இருந்துட்டு போறேன் நான் வரேன்

நானும் நாலஞ்சு நாளா பாக்குறேன் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு அழுக்கு சட்டையோட போற அதை விட அழுக்கா பத்து மணிக்கு வர்ற எங்க போய் அழுக்காக்கிட்டு வர்ற நீ எல்லாம் என் தலையெழுத்து நீ போக வேண்டிய இடத்து நான் போயிட்டு வரேன் வாரி வாரியார் கம்பராமாயணம் சொல்றாரா அதை கேட்டு வரதுக்காக போறேன் அட மூதேவி நம்ம ராமாயணமே பெருசா இருக்கு உனக்கு ஏண்டா கம்பராமாயணம் போற வழிக்கு புண்ணியம் கிடைக்குமே இருந்தா கிழவா ஒன்னு தாயா வளர வேண்டி ஒரு கலைஞனோட வாழ்க்கைய சூரியமா இல்ல என்னோட ஆண் கோவனும் சும்மா விடாது ஆண் பாவத்தை பத்தி என்கிட்ட சொல்றியா உன்ன பெண் பாவம் சும்மா விடாதுடா நானும் தெரியாம தான் கேட்கிறேன் கல்யாணம் நாள்ல இருந்து உன் பொண்டாட்டிய நீ எங்கேயாவது கூட்டு போயிருக்கிறியா ஆனா பக்கத்து வீட்டு பரமசிவம் தெனோ கூட்டிட்டு போறான் என் பொண்டாட்டியா ஊதே அவன் பொண்டாட்டியடா டேய் இன்னைக்கு நீ கதா காலக்ஷேபம் கேட்க போக கூடாது இல்ல நான் போய்தானும்

நிச்சிரமாக கூட்டு போகிறேன். வா! அன்னா, போர வெள்ள பயங்கர ரகல இருக்கு. டிக்கெட் வாங்கி வாங்கணும் ரகல ரகல பண்ணா, ஆல வச்சு அடிப்பம் படவா. ஏ மசி, அழுக்கும் வராண்டாடு!

வந்தீங்க பாக்கி போயிருக்கி போ என்ன மாட்டிக்கச்சா வா வா. இருக்கிற புற மாதிரி இருக்கிய என்ன ஒரு ரூபா இது என்ன செருப்பியா அஹ் என்னை அவன் சமைச்சாரா எவ்வளவு மரடா இருக்கு எனக்கே பார்த்தா தெரியும் போ வரா

இதுதாங்க காரணம் ஒரு பொண்ணு கழுத்துல புருஷன் தாலி கட்டிட்டா அவ எப்படி பட்டவனா இருந்தாலும் அவன் அனுசரிச்சுதான் போகணும் ஆஹ் அதனாலதான் நான் உங்க மேல வைக்கல நல்ல வேலை நம்ம ஊர்ல தாலிய கட்டவன் எப்படி பட்டவனா இருந்தாலும் மரியாதை கொடுக்கணும்ங்கறதுனால நாம தப்பிச்சோம் ஆக இவ கழுத்துல நான் கட்டின தாலி இருக்கிற வரைக்கும் நமக்கு உதவி விழாது நான் தைரியமா இவள வரட்டலாம் அப்படியே நிலைமை விபரீதமா போச்சுன்னா கூட கதவு திறந்துதான் இருக்குது ஓடிடலாம் என்ன யோசிக்கிறீங்க என்டி அறிவு கட்டவளை எத்தனை பேர் புருஷன் கூட சினிமாக்கு போறாங்க இப்பையா நடு ரோட்ல பம்ப சண்டைக்கு போறாங்க அதான் பேசாதดิ நாலு ரவுடி வந்து கறண்டா பண்ண எனக்கு அவங்கள அடிக்கு தெரியாது நான் சும்மா இருந்தேன் திருப்பி சாதனி கூட பாஞ்சு பாஞ்சு சண்டை உன் என்ன சூப்பர் சூப்பரா பாருங்க சும்மா நான் பண்ண தெரியுமா ஏன் காகவும் ஏர்பொட்டுக்கு அது கூட எனக்காக இல்ல

ஐயனார் கோயில் தல மாதிரி அத்த ராத்திரில ஏஞ்சி உட்கார்ந்துருக்கீங்களே படுத்து தூங்கல பார்வதி மணி பன்னெண்டு அடிக்க இந்த ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு படுத்தாலும் பையன் பாதியில வந்து எழுப்புவான் அவன் வந்து குறைய சொல்லிட்டு போன உடனே குறட்ட விடலான்னு இருக்க அவன் ஒண்ணு வரமாட்டான் போய் படுத்து தூங்க அதோ வந்துட்டான பாத்தியாடி பாரு திருக்கழுக்குன்ற கழுகாவது கொஞ்சம் லேட்டா வரும் இந்த கழுகு கரெக்டா வந்துருச்சு அடே உனக்கு நான் என்னடா பாவத்தை செஞ்ச எனக்கு வேண்டாம் மகனா வந்து பிறந்த ஒரு நாளாவது ராத்திரில ஒழுங்கா தூங்கி ஒரு நல்ல கனவா காங்களான்னு காங்கலான்னு விட விடமாட்டேன்றானே பாவி கனவு என்னோட கல்யாணமே ஒரு கனவா போச்சே உனக்கு கனவு ஒரு கேடா யோ எனக்கு ஏயா கல்யாணம் பண்ணி வச்சா அதனால உனக்கு ராத்திரி பன்னெண்டு மணி ஆனா பைத்தியம் பிடிச்சிருமா அடே அல்ப விஷயத்துக்கெல்லாம் ஹை ஸ்கூல் பையன் மாதிரி ஏன்டா வந்து அழுதுகிட்டு இருக்கிற விஷயத்தை சொல்லேன்டா யோ கம்மிய அம்மா நீ தத்த இல்ல பெத்த எடுத்தியா உன்னை தத்தே எடுத்துருக்கலாம்னு தோணுது அம்மா இன்னைக்கு அவ என்ன சொல்லிட்டா தெரியுமா நான் கீழே தான் படுப்பேன்ட்டா இது நியாயமா அறிவு கட்டவன இப்படி வா அவ சொல்றதாண்டா நியாயம் உன்ன போய் கேட்டன உங்க அம்மா கேட்டால அதத்தான் சொல்லுவா ஓ கம்மன் இன்னில இருந்து எனக்கு படுக்க வெள்ளதான் அதுவும் உன் படுக்க தான் இதை எடுத்துட்டு போறேன் உன் சொம்புக்கு ஒல வைக்கிறேன் பாரு நம்மளை ஏன் இப்படி படாத பாடு படுத்துறா இவனுக்கு வேண்டாத வேவனாவது பில்லி சூனிய வச்சிருப்பானா பில்லியாவது பல்லியாவது அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காதுங்க வாங்க இப்பயே போய் அந்த பொண்ணை பார்த்து நறுக்குன்னு நாலு வார்த்தை கேப்போன்னு சொல்றேன் போங்க